வழுக்கை தலையில் கூட முடி வளர உதவும் வெந்தயம். முடி உதிர்தல் ஒரு பொதுவான பிரச்சனை. பல நேரங்களில் முடி உதிர்தல் வழுக்கைக்கு காரணமாகிறது. முடி உதிர்தல் பிரச்சனையிலிருந்து விடுபட மக்கள் பல பொருட்களை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் அவர்களால் அதிலிருந்து விடுபட முடியவில்லை. முடி உதிர்தல் பிரச்சனையை குறைப்பதில் வெந்தய விதைகள் மிகவும் உதவுகின்றன. வெந்தய விதைகளை பயன்படுத்துவதற்கான சரியான வழியை இன்று நாங்கள் உங்களுக்கு சொல்லப் போகிறோம். ஒரு கப் வெந்தயத்தை இரவு முழுவதும் தண்ணீரில் ஊற வைக்கவும். பின்னர் காலையில் அதை அரைத்து மென்மையான பேஸ்டாக ஆக்குங்கள். இந்த பேஸ்டை உங்கள் உச்சந்தலையிலும் முடியிலும் தடவி முப்பது நிமிடங்கள் அப்படியே விடுங்கள். ஒரு கப் தேங்காய் எண்ணெயில் ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை சேர்த்து சூடாக்கவும். எண்ணெய் பழுப்பு நிறமாக மாறியதும் அதை ஆற வைத்து வடிகட்டவும். இந்த எண்ணெயை உங்கள் உச்சந்தலையில் மசாஜ் செய்து இரவு முழுவதும் அப்படியே விடவும். காலையில் ஷாம்பு போட்டு அலசுங்கள். வெந்தய விதைகள் முடியை வலுப்படுத்துகின்றன. இது முடி உதிர்தலை குறைக்கிறது. வெந்தய விதைகள் உச்சந்தலையை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுவதோடு பொடுகு பிரச்சனையிலிருந்து விடுபடவும் உதவுகின்றன.